அம்மா அம்மா.
சோறு சோறு தாத்தா அடிக்க போகிற.
இல்ல, சட்டி கழட்டிட்டமாயா?
சவுண்டு இல்லாமல் வந்து நிற்க.
பரவாட்டி போலாம்ல சாமி, பரவாட்டி போலாம்ல. நில்லு நில்லு, இதுக்கு ஒரு நின்னுக்கோ.
இது எப்படி திங்க பல்லு பழுக்க முடியல.
கத்தியா? இந்தாங்க.
மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து கிராம பகுதிகளில் ரொம்ப எளிமையாக அதிகம் செலவு செய்யாமல் வீட்டில் இருக்கக்கூடிய புளி புளியை மட்டுமே மையமாக வச்சு புளித்தண்ணி ரசம், வெறும் புளி, வெங்காயம், வத்தல், அப்புறம் கூடுதலாக பூண்டு, சீரகம், கருவேப்பிலை, உப்பு, இதை மட்டுமே வச்சு ஒரு அழகாக ரொம்ப சுவையான செலவில்லாத ஒரு குழம்பு, புளித்தண்ணி ரசம் செஞ்சு சாப்பிட்ற ஒரு முறை வந்து கிராம பகுதியில் இன்னும் இருக்குது. அதுக்கு வந்து சைடிஷ் வந்து ஒரு துவையல், ரொம்ப அதுவும் புளி சேர்த்த தேங்காய் பொட்டுக்கடலாம் வச்ச ஒரு துவையல். இப்படியான ஒரு சாப்பாட்டு முறையெல்லாம் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய நபர்களுக்கு அவங்களோட சின்ன வயதில் இப்படியான முறையை சாப்பிட்ருப்பாங்க. இப்போவும் ஒரு சிலர் வந்து அதை மறக்காமல் செஞ்சு சாப்பிடுவாங்க. அதை ஒரு உங்ககிட்ட நினைவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. யாரெல்லாம் புளித்தண்ணி ரசம் வச்சு நான் துவையல் வச்சு சாப்பிட்றேன், அதுபோல் அதுக்கு நீங்கள் வந்து கூடுதலாக என்ன சைடிஷ்லாம் வச்சு சாப்பிட்ருக்கிறீங்க, எது ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோ கீழே பதிவு பண்ணுங்கள். கூடுதலாக வந்து வெங்காய போண்டா இருக்குது. இந்த புளித்தண்ணிக்கு வெங்காய போண்டா வந்து கடையில் வாங்கிட்டு வந்தேன். வெங்காய போண்டாவும் வச்சு சாப்பிட்டா அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை இப்போது செஞ்சது போல தான் நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்களா, இல்லை நீங்கள் புளித்தண்ணி ரசம் அப்படிங்கிறத ஒரு விஷயத்த நீங்கள் என்ன மாதிரி முறையில் செய்வீங்க அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.